சிவபெருமானுக்கு உரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். தினமும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என குறிப்பிடுவதுண்டு. இதற்கு நித்திய பிரதோஷம் என்று பெயர். மாதத்திற்கு இருமுறை பிரதோஷம் வரும். அதாவது துவாதசி திதியில் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபடுவது பிரதோஷ வழிபாடாகும். ஒவ்வொரு கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு பலன் உண்டு. அதிலும் சில குறிப்பிட்ட கிழமைகளில் வரும் பிரதோஷம் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாகும். திங்கட்கிழமை, சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் என்கிறோம். மற்ற மாதங்களில் வருவதை விட சிவ வழிபாட்டிற்கு உரிய கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார பிரதோஷம் மிகவும் உயர்ந்தனவாகும். இதில் சிவபெருமானுக்கு சங்குகளில் நிரப்பப்பட்ட புனித நீரை கொண்டு சங்காபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். இந்துக்களின் வழிபாட்டு முறைகளின்படி பிரம்மன் படைக்கும் கடவுளாகவும், மகாவிஷ்ணு காக்கும் கடவுளாகவும், சிவன் அழிக்கும் கடவுளாகவும் பார்க்கப்படுகிறார். அதே சமயம் உண்மை பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் தன்னை வேண்டும் பக்தர்களின் வேண்டுதல்கள், விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கக்கூடியவர் சிவபெருமான். சிவபெருமானை அபிஷேக பிரியர் என அனைவரும் சொல்வதுண்டு. பொதுவாக சிவபெருமானுக்கு அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு பொருட்களை கொண்டும் குறைந்தபட்சம் பதினாறு வகை பொருட்களை கொண்டும் அபிஷேகம் செய்யப்படும். எதுவும் முடியாவிட்டாலும் வெறும் தண்ணீர் மட்டும் பயன்படுத்தியாவது சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவலிங்கத்தை ஒருபோதும் காய்ந்த நிலையில் வைத்திருக்க கூடாது. குறிப்பாக பிரதோஷ காலத்தின் போது சிவபெருமானுக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுவது ஏன் என்பதற்கு புராண கதை ஒன்று சொல்லப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் மரணம் இல்லாத நிலையை அடைவதற்காக அமிர்தத்தை பெற விரும்பினர். இதற்காக பாற்கடலை கடைய முடிவு செய்தனர். வாசுகி பாம்பினை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். மகாவிஷ்ணு ஆமை வடிவம் எடுத்து மேருமலையை தனது முதுகில் தாங்கினார். தேவர்களும் அசுரர்களும் பல யுகங்களாக பாற்கடலை கடைந்ததால் சோர்வடைந்த வாசுகி பாம்பு ஆழகால விஷத்தை வெளியிட துவங்கியது. இது உலகையே அழித்துவிடும் கொடிய விஷத்தன்மை கொண்டதாகும்.
உலக உயிர்களை காப்பதற்காக சிவபெருமான் அந்த விஷத்தை தான் குடித்து தனது தொண்டையில் நிறுத்தினார். அந்த கொடிய விஷம் ஈசனை பாதித்துவிடக் கூடாது என பதறிப்போன பார்வதி தேவி தனது கைகளால் அதை சிவனின் கழுத்தை விட்டு கீழே இறங்காமல் தடுத்து நிறுத்தினார். இருந்தும் விஷத்தின் தன்மையால் சிவபெருமானின் கழுத்து பகுதி முழுவதும் நீல நிறமாக மாறியது. இதனாலேயே சிவபெருமான் நீலகண்டன் என அழைக்கப்படுகிறார். உலகத்தில் உள்ள உயிர்களை காப்பதற்காக விஷம் முழுவதையும் தானே குடித்ததாலேயே தேவர்கள் உள்ளிட்ட அனைவரும் சிவபெருமானை தேவர்களுக்கெல்லாம் தேவன் மகாதேவன் என அழைக்கிறார்கள். ஆலகால விஷம் முழுவதையும் குடித்ததால் சிவபெருமானின் உடல் முழுவதும் அக்னி வடிவமாக மாறியது. இதனால் சிவபெருமானை குளுமைப்படுத்துவதற்காக பலவிதமான புனித நீர், பால் உள்ளிட்ட குளிர்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தனர். இதனால் சிவபெருமானின் உடலும் மனமும் குளிர்ந்தது. உடல் உஷ்ணத்தை காப்பதற்காக சிவபெருமானுக்கு பானகமும் அளித்தனர். சிவபெருமானும் மனம் குளிர்ந்து தேவர்களுக்கு வேண்டிய வரங்களை தந்து அருளினார். தேவர்களின் பூஜையை ஏற்று சிவன் அருள் செய்த காலமே பிரதோஷ காலமாக போற்றப்படுகிறது. பிரதோஷத்தின் போது பதினாறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் சிவபெருமான் மனம் குளிர்ந்து வேண்டிய வரங்களை பக்தர்களுக்கு அருள்வார் என்பது நம்பிக்கை. piradosa viratham இருப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் விலகி பிறப்பு இறப்பு சக்கரத்தில் இருந்து அவர்கள் முற்றிலுமாக விடுவிக்கப்பட்டு முக்தி நிலையை அடைவார்கள் என்பது நம்பிக்கை.